Olympics Olympics Porur Metro Mayor மாண்புமிகு துணை மேயர் அவர்கள். திருமதி மீனா லோகு அவர்களும், ஐபிசி மத்திய
கோவையில் S N S institution Kovai athletic club மற்றும் விஜிஎம் மருத்துவமனை இணைந்து மாவட்ட அளவிலான தடகள போட்டிகள் நடைபெற்றன. தமிழகத்தில் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு கோவையில் முதன்முறையாக மாவட்ட அளவிலான தடகள போட்டிகள் நடைபெற்றன. கோவை நேரு உள் விளையாட்டரங்கில் S N S institution Kovai athletic club மற்றும் விஜிஎம் மருத்துவமனை சார்பாக நடைபெற்ற மாவட்ட அளவிலான நாற்பத்தி ஒன்பது மாநகராட்சி பள்ளிகள் பங்கேற்ற தடகள போட்டியினை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் துவக்கி வைத்தார். உடன் மாநகராட்சி துணை ஆணையர் செல்வசுரபி, மாநகராட்சி துணை மேயர் வெற்றிச்செல்வன், மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் மாலதி மற்றும் விஜிஎம் மருத்துவமனை தலைவர் மருத்துவர் விஜி மோகன் பிரசாத் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். முன்னதாக கோவை அத்லெட்டிக் கிளப் புரவலர் மருத்துவர் சுமன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்று பேசினார். நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற தடகள போட்டியில் நாற்பத்தி ஒன்பது மாநகராட்சி நடுநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி மற்றும் மேல்நிலை பள்ளிகளைச் சேர்ந்த தொள்ளாயிரத்து எண்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் உத்தரவின் பேரில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் மதிய உணவு மற்றும் குடிநீர் மற்றும் ஊட்டச்சத்து பானங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட விளையாட்டு அலுவலர் அருணா, எஸ் என் எஸ் டெக் கல்லூரி முதல்வர் செந்தூர் பாண்டியன், சிடிஏஏ செயலாளர் சம்சுதீன், சிடிஏஏ பொருளாளர் முனைவர் ஜான் சிங்கராயர், கோவை அத்லெட்டிக் கிளப் செயலாளர் சீனிவாசன், இணை செயலாளர் சிவக்குமார், சிடிஏஏ சரவணா காந்தி மற்றும் மாநகராட்சி கல்வி அலுவலர் குணசேகரன், மாநகராட்சி மேற்பார்வையாளர் நிர்மலா சிவசாமி, பூங்கொடி ஆகியோர் நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்தனர். பல்வேறு சுற்றுகளாக நடைபெற்ற தடகள போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்களை மாநகராட்சி துணை ஆணையாளர் செல்வசுரபி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள், பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஓகே, தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது முறையா, ஃபர்ஸ்ட் சென்னையில நம்ம ஸ்டாலின் முதலமைச்சர் இருக்காரு இல்லைங்களா, அவர் மேயரா இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு. அதுக்கப்புறம் first time in Coimbatore with the help of all our officials. ஒரு big round of applause, come on. எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்களா? Very good, that's the spirit. So இன்னைக்கு வ- நம்ம வந்திருக்கிற நம்ம அபிஷியல்ஸ் எல்லாரையும் we warmly welcome. First of all, the Corporation Commissioner of Coimbatore, Mister Prabhakaran sir, good morning sir. Please sir. This is our Corporation Commissioner sir. Sir, நம்ம கமிஷனர் மட்டும் இல்லைங்க, சூப்பர் மேரத்தான் ரன்னர், என் கூட ஓடினாரு last last month. And followed by our Deputy Mayor, the blessing of Coimbatore, Vetri Selvan ஐயா, good morning. நம்ம Deputy Chairman V G M Hospital, the Principal of S N S College, Mister Sindur, Central Zone of Coimbatore Corporation, Missus Malathi Madam, the Chairman of our Education Committee. இதுல ஹைலைட் என்ன, இங்க எங்க இங்க nine hundred eighty-two children participating today, almost thousand from forty-two corporation schools. Warm congratulations to you all. எப்பயுமே ஸ்போர்ட்ஸ்ங்கிறது ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லாம ஸ்போர்ட்ஸ், எஜுகேஷன், ஹெல்த், இது மூணு கலந்ததுதான். நீங்க சேர்ல பாருங்களேன், எல்லாருமே அது கலந்த டிபார்ட்மெண்ட்ஸ் தான் இருக்கும். We are all with you. V G M Hospital, Kovai Athletic Club, S N S School, S N S College.
Will adorn the shawl. Thank you, sir. Now we are moving on, requesting the chief guest to போட்டியின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு மிக பெருமையாக வீரர்களாக நமது மாவட்டத்திற்கும் நமது நாட்டிற்கும் பெருமை சேர்ப்பேன் என்று உளமாற உறுதி கொள்கிறேன். Thank you. Thank you, sir.